அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார் மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவருடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் சிறந்த சேவையை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியமுடையவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனித உறுப்புகளில் சிறந்த ஒரு உறுப்பாக அல்லாஹ் அறிவை படைத்திருக்கிறான். எனவேதான் மற்ற உயிரினங்களுக்கு கிடைக்கப்பெறாத பேற்றினை சிறப்பை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். காரணம், ஆறு அறிவு என்பது மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கொடுத்திருக்கிறான். எனவே அறிவை ஏன் அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், அந்த அறிவின் மூலியமாக நாம் அல்லாஹுவை சென்றடைய வேண்டும், இறை நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய பலசாலி. அவன் யோசிச்சு பார்க்கறான், நம்மள்ட்ட பலம் இருக்குது ஆனால் அறிவு கம்மியாக இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசித்து நம்ம ஊரில் யார் அறிவாளி அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறான். பார்த்தா ஒரு அறிவாளி ஊரில் இருக்கார். அவர்கிட்ட போய் சொன்னான், ஐயா என்கிட்ட பலம் இருக்குது, உங்கள்கிட்ட அறிவு நிறையா இருக்குது, அறிவை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, பலத்தை வச்சு நானும் ஒன்றும் பண்ண முடியாது, அறிவும் பலமும் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட போகிறான். இப்போ அந்த அறிவாளி பார்த்தாரு, என்னடா இவன் பலசாலிங்கிறான், நம்மளை அறிவாளிங்கிறான், இவன் பலத்தை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அறிவை தட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பலசாலியா என்ன அடையாளம் அப்படின்னாரு. பலசாலி சொன்னால், பெரிய பாறாங்கல்ல சும்மா ரப்பர் பந்து மாதிரி நான் தூக்கி அடிப்பேன், அடிச்சேன்னா நம்ம ஊர் எல்லையில் போய் விழும் அப்படி அப்படின்னா. நெசமாவை சொல்கிற அப்படின்னாரு. ஆமையா, பெரிய பாறங்கள்ல நான் தூக்கி அடிச்சேன்னா பந்து வீசுற மாதிரி வீசுவேன் அப்படின்னு. இந்த பெரிய பொருள் ரொம்ப தூரம் போட முடியாது, அப்படி தானே, தூக்குனா கிட்ட தான் விழும், நான் பந்து வீசுகிற மாதிரி வீசுவேன் அப்படிங்கிறான். அப்படியா உன்னுடைய பலசா உன்னுடைய பலம் எந்த அளவுக்கு மிக சிறியது என்பதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போனார். எந்த இடத்துல பாலை தூக்கி வீசினா ஊர் எல்லை தாண்டும் அப்படின்னானோ அந்த இடத்துக்கு அறிவாளி இவனை கூட்டு பலசாலி கூட்டு போனார். கூட்டு போயிட்டு பாக்கெட்டில் இருக்க ஒரு கர்சீப்பை எடுத்து, எப்பா நீ பலசாலிங்கிறல்ல, இந்த கர்சீப்பை தூக்கி வீசிடுவியா, நீ சொன்ன இடத்துக்கு போகுமா அப்படின்னாரு. போகும் அப்படின்னா இந்த கொடுத்து வீசு அப்படின்னாரு. கர்ச்சீப்பை தூக்கி வீசுனா லேசாக இருக்கிற பொருளாச்சே, ரொம்ப வேகமாக போகலை, கீழே வீசின உடனே மீண்டும் திரும்பி தாங்கிட்டே வந்துருச்சு. ஏடா பலசாலி சொன்னியடா, ஒரு கர்ச்சீப்பை கூட உன்னால் தூக்கி போட முடியலையே, நீ பெரிய பாறாங்கல்லை தூக்கி போடுவிய போடுறேன்னு சொல்றியா அப்படின்னு சொன்னோடனே, ஐயையோ ஆமாம் பலம் ஒன்றுமே வேலை செய்யலையே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்படும் பொழுது, பலம் மட்டும் இருந்தால் போதாதா அறிவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், அப்படின்னா நீங்கள் இந்த கர்ச்சிப்பை தூக்கி வீசுங்க அப்படின்னார். அந்த அறிவாளி நினைஞ்சானா கர்ச்சிப்பு எடுத்தார், ஒரு கல்லை அதுக்குள்ளே வச்சு கட்டினார், கெட்டிட்டு வீசினார். இவன் வீசி போனதை விட அறிவாளி வீசினது ரொம்ப தூரமாக போச்சு. அவன் வெக்கிச்சு போயிட்டான், ஐயோ நம்மகிட்ட பலம் இருந்து புரோஜனம் இல்லையே, அறிவு இருந்து தான் புரோஜனம் அப்படின்னு சொல்லி அவன் ஒத்துக்கிட்டான். அப்படிங்கிற ஒரு கதை ஒன்று. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, அறிவு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அறிவு இருக்குங்கிற எப்படி தெரிய முடியும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, அதிக அறிவை நீ அதிகப்படுத்திக்கொள், அறிவு அறிவாளியா நீ இரு, ஏன்னா நீ அறிவாளியா இருந்தாதான் அல்லாஹ்வின் நெருக்கம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்க வேண்டாம, யார ரசூலுல்லாஹ் அறிவை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை விட்டொழித்து விடு, இறைவன் எதை செய்ய சொன்னானோ அதை செய், இதுதான் அறிவாளித்தனம் என்று சொல்லிவிட்டு இந்த செயல்பாடு தான் இறை நெருக்கத்தை பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான ஒரு மக்களே, இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அறிவாளின்னா யாருன்னா படைத்த ரப்பை ஈமான் கொண்டு அவனால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை ஈமான் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதையெல்லாம் ஈமான் கொள்ள சொன்னார்களோ அதையெல்லாம் ஈமான் கொள்றாங்களே அவங்க தான் அறிவாளின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. இன்னொரு கட்டத்தில் சயீது இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூன்று பேர் வர்றாங்க. யார்கிட்ட? ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, யார சொல்லலாம், மன் அஅலமன் நாஸ், மனிதர்கள் ஆக அறிந்தவர் யார் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஆகில், அறிவுள்ளவன் அப்படின்னாங்க. உன்னை அடுத்த கேள்வி கேட்குறாங்க, மன் அஅபுதன் நாஸ், மக்களில் அதிகம் வணங்கக்கூடியவர் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஆகில், அறிவாளி அப்படின்னாங்க. மீண்டும் கேட்குறாங்க, மன் அஃதலுன் நாஸ், மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறிவாளி அப்படின்னாங்க. வந்த மூணு பேரும் கேட்குறாங்க, யார சொல்லலாம், மக்களில் அதிகம் அறிந்தவரும் அறிவாளிங்கிறீங்க, அதிக வணக்கம் செய்கிறவனும் அறிவாளிங்கிறீங்க, மக்களில் சிறந்தவரும் அறிவாளிங்கிறீங்க, அப்படின்னா மக்களில் மனிதத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய நல்லா பேசக்கூடிய இவர்கள்லாம் மனிதர்கள் இல்லையா என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுவெல்லாம் ஒரு துணை சாதனம், உலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவெல்லாம் தேவை. ஆனால் மறுமையை பொறுத்த வரைக்கும் யார் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுகிறார்களோ, அல்லாஹ்வின் தூதரை ஈமான் கொள்ளுகிறார்களோ, அல்லாஹ்வின் தூதர் எதையெல்லாம் ஈமான் கொள்ள சொன்னார்களோ அதை ஈமான் கொள்கிறார்களே, இவர்கள்தான் அறிவாளி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்த மூன்று நபருக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இப்போ யோசிச்சு பார்க்கணும். உலகத்தில் எத்தனையோ சமூகத்தினர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாமல், ரசூலை ஈமான் கொள்ளாமல், அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் அறிவாளியா இல்லையா என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்போ அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிற மூமின்களும் முஸ்லிம்களும் அவர்கள்தான் அறிவாளி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. இப்போ அறிவை நம்ம வளர்க்கணும். இப்போ அறிவை நாம் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்க செய்திகள் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மார்க்க செய்தி தெரிகிற பொழுதுதான் இறைவன் எதை தவிர்க்க சொன்னான், இதை இறைவன் எதை எடுத்து நடக்க சொன்னான் என்பது நம்மால் விளங்க முடியும். ஆனால் இன்னைக்கு பல பேரும் மூமினா இருக்கிறாங்க, எல்லா ஹராமான செயலும் செய்கிறான், ஹலாலான செயலை போல விட்டுறான் அப்படின்னு அர்த்தம். இவன்கிட்ட அறிவில்லைன்னு அர்த்தம். ஏன் அறிவு இருந்துருச்சு அப்படின்னா இறைவன் எதை தடுத்தானோ அதை நாம் தவிர்த்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைவன் எதை தடுக்கிறானோ அதில் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மறுமையை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த பயனும் இல்லை. உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஹராமான பொருளில் ஷிஃபா இருக்கிறதா என்று சொன்னால் ஷிஃபா கிடையாது. உதாரணத்துக்கு சில பேர் உடம்பு சரியில்லைன்னு போனால் டாக்டர், சில டாக்டர் இருக்கிறான், ஒயின் குடிங்க அப்படிம்பா. நம்மால் நினச்சுவாங்கன்னா ஒயினில் இதில் அப்படி இருக்குது, இதில் இந்த மருத்துவம் இருக்குன்னு நினைக்கிறான். அல்லாஹ் எந்த ஒயினை ஹராமாக்கிட்டானோ அதில் நிச்சயம் ஒருபோதும் ஷிஃபா இருக்கவே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு நாலு கால் பண்ணிம்பாங்கல்ல, அந்த ஹரியை அந்த கறியை தடை பண்ணியிருக்காங்க, அதை சாப்பிட்டா ஒருத்தன் நல்லதுங்கிறான். அப்போ என்ன விளங்கணும்? இறைவன் எதை தடுக்கிறானோ அதில் எந்த பயனும் இருக்காது, எந்த குணமும் இருக்காது. இறைவன் எதை தடுத்திருக்கிறானோ அதில் எந்த விதமான பயன் உலகத்திற்கும் கிடையாது, மறுமைக்கும் கிடையாது என்ற என்பதை விளங்கி ஒருவன் தவிர்த்து நடத்தான் என்று சொன்னால் அவன்தான் அறிவாளி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஈமானை முழுமைப்படுத்தி அறிவாளியாக மாறி இறைவனின் நெருக்கத்தை பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.